இரு நிந்தாஸ்துதி பாடல்கள். அந்த இரண்டு திருநாளை பற்றியே கொஞ்ச நாளாக நினைப்பு இருக்கிறது. அப்படி இருப்பதில் திரும்ப திரும்ப இரண்டு பாட்டுக்களை சுற்றியே எண்ணம் சுழண்டு கொண்டிருக்கிறது. ரொம்பவும் வேடிக்கையான பாட்டுக்கள். வேடிக்கையிலேயே தத்வார்த்தமும் நிறைய இருப்பதாக அவற்றை செய்த பெரியவர்கள் பாடிக் கொடுத்திருக்கிறார்கள். தலைக்கு ஒன்றாக சிவபரமாக ஒன்றும் விஷ்ணுபரமாக ஒன்றும் நிந்தாஸ்துதி என்று சொல்கிற வகையைச் சேர்ந்த பாட்டுக்கள். நிந்தை என்றால் வாயில் வந்தபடி வைகிறது இல்லை, சமத்காரமாக பரிகாசம் கேலி பண்ணுகிறதுதான். சுவாமியிடம் கோபித்துக் கொண்டு திட்டுகிறது இல்லை. நம்முடைய சுவாமி என்ற சுவாதீனத்தினால் பரம பிரியத்தில் அவரை கிண்டல் பண்ணுகிறதுதான். மனசுக்கு சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் அந்த இரண்டு பாட்டுக்களை மற்றவர்களுக்கும் சொல்லலாமே என்று தோன்றித்தான் ஆரம்பித்தேன். பூர்வ பீடிகை ரொம்ப தூரம் இழுத்து கொண்டு போய்விட்டது. ஆனால் நான் விடுவதாக இல்லை. அந்த பாட்டுக்களையும் தான் உங்களையும் தான். முதலில் வைகுண்ட ஏகாதசி தானே வந்தது, இனிமேலே தானே திருவாதிரை வரப்போகிறது. அதனால் விஷ்ணுபரமான பாட்டையே முதலில் சொல்கிறேன். அருணாச்சல கவிராயரும் ராம நாடகமும். அந்த பாட்டை போட்டவர் அருணாச்சல கவிராயர். ராமர் விஷயமாக இலக்கியம் என்று தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் கம்ப ராமாயணத்துக்கு அடுத்தபடியாக அவருடைய ராம நாடகம்தான் பிரசித்தம். பிரசித்தம் என்று புகழ் பெற்றிருப்பதில் இப்படி இரண்டாவது ஸ்தானம் என்றால் ஜனங்களின் வாயிலே புரண்டு வருகிறதிலேயோ அதற்கே கம்பராமாயணத்தை விடவும் முன்ஸ்தானம், முதல் ஸ்தானம். ஏனென்றால் கம்பராமாயணம் எல்லா பொதுமக்களுக்கும் புரியாததாக கால வித்தியாசத்தால் ஆகி இப்போது புலவர் மொழி காவியம் என்பதாக ஆகிவிட்டது. அருணாச்சல கவிராயர் இரண்டே நூற்றாண்டுக்கு முன்னாடிதான் இருந்தவர் என்பதாலும் பதினெட்டாம் நூற்றாண்டின் ஆரம்ப காலத்தில் பிறந்து எழுபது எண்பது வயசு ஜீவித்தவர் அவர். அதனாலும் அவர் பேச்சு மொழி, பழமொழி, வசனம் எல்லாம் சேர்த்து அதோடு ரொம்ப முக்கியமாக ராகதாளங்களை போட்டு பாடும்படியான கீர்த்தனங்களாக மொத்தத்தில் சர்வஜன ரஞ்சகமாக அந்த ராம நாடகத்தை பண்ணியிருப்பதாலும் அதுவே ஜனங்களின் வாய்ப்புழக்கத்திற்கு ஜாஸ்தியாக வந்துவிட்டது. ராம நாடகம் என்பதாக அது இருப்பதும் சர்வஜன வசீகரத்திற்கு இன்னொரு காரணம். அதிலே ராமாயண கதை பூராவையும் சொல்லிக் கொண்டு போகும்போது கவி தன் வாய்மொழியாக மட்டும் அவசியமான அளவுக்கே விருத்தமாகவும் பாட்டாகவும் சொல்வது, அதைவிட ஜாஸ்தியாக அதிலே வருகிற பாத்திரங்களின் வசனங்களாகவே பாட்டுக்களின் மூலம் சொல்வது என்று ரூபம் பண்ணியிருக்கிறதால் அது நாடகமாகவே நடிப்பதற்கு ஏற்றதாக இருக்கிறது. அதிலும் ஒப்பேரா என்கிற சங்கீத நாடகமாக மாத்திரம் இல்லாமல் நாட்டிய நாடகம், டான்ஸ் டிராமா என்று சொல்கிறார்களே அப்படி.
அந்த பாட்டுக்களை நாட்டியத்துக்கு ஏற்ற மாதிரியே அவர் உசிதமான வார்த்தைகளையும் ரசபாவங்களையும் கலந்து பண்ணியிருக்கிறார். இப்படியெல்லாம் அந்த நூல் இருப்பதால் பொதுஜனங்களில் இருந்து சங்கீத வித்வான்கள் வரை பல பேரும் பாடியும், கதாகாலக்ஷேபக்காரர்கள் கையாண்டும், சதிர்கச்சேரி ஸ்திரீகள் ஆடியும், நாட்டிய நாடகமாக அப்படி பல பெண்டுகள் சேர்ந்து நடித்து காட்டியும் பல தினிசிலே அது பரவிவிட்டது. கீர்த்தனை என்று அந்த பாட்டுக்களைச் சொன்னாலும் ராம நாடக கீர்த்தனைகள் என்றே அந்த ஒர்க்குக்கு பெயர் சொல்வது உண்டு. அப்படி சொன்னாலும் அந்த பாட்டுக்கள் குறிப்பாக தரு என்ற பாடல் வகையைச் சேர்ந்ததேயாகும். பல பாட்டுக்களை தொடர்ச்சியாக அமைத்து ஒரு கதையை சொல்லிக் கொண்டு போகிறபோது அந்த பாட்டுக்கு தரு என்றே தனி பெயர் கொடுத்திருக்கிறது. அருணாச்சல கவிராயர் நான் சொல்லி வந்த சைவ வைஷ்ணவ சமரசத்தை காட்டுபவராக இருப்பதும் ஒரு விசேஷம். அவருடைய பெயரே விஷ்ணு அவதாரமான ராமர் கதையைச் சொன்ன அவர் சைவர் என்று காட்டுகிறது. நீரு பூசி வேளாளர் என்ற விபூதியிட்டுக் கொள்வதை வைத்தே பெயர் ஏற்பட்ட சமூகத்திலே பிறந்தவர் அவர். ஒரு காலத்தில் ஜெயினர்களாக இருந்து அப்புறம் ஹிந்து மதத்திற்கு, அதிலே சைவ மரபுக்கு வந்தவர்களின் சமூகத்துக்கு அப்படி பேர். தஞ்சாவூர் ஜில்லா தில்லையாடியில் இருந்த அந்த குடிகளில் ஒன்றிலே பிறந்தவர். கல்யாணமான பிறகு சீர்காழிக்கு வந்து அங்கேயே கடைசி வரை இருந்தார். அதனால் அவரை சீர்காழி கவிராயர் என்றே சொல்வதாக ஆயிற்று. சைவ குடும்பத்திலே பிறந்த அவர் படித்ததும் தமிழ் சம்ஸ்கிருதம் இரண்டிலும் அவர் நிரம்பவே படித்திருக்கிறார். அப்படி படித்ததெல்லாமும் சைவ மடமான தர்மபுர ஆதீனத்தில்தான். ஆனாலும் சைவமா வைஷ்ணவமா என்று பேதம் பாராட்டாத அவருக்கு ராமகதையிலேயே ஒரு தனி ருச்சி இருந்தது. அதனாலேயே இப்படி தம்முடைய காவிய சிருஷ்டியை உண்டாக்கினார். அவர் சங்கீதத்தில் அவ்வளவாக வித்வத் பெற்றிருக்கவில்லை. அதனால் பாட்டுக்கள் மட்டுமே ஓரளவுக்கு சந்தத்துக்கு அனுகுணமான தாள அமைப்போடு அவர் போட்டுக் கொடுத்தார். அவற்றுக்கு ராகம் போட்டு தாளத்தையும் நன்றாக சரி பண்ணி கொடுத்தது கோதண்டராமையர், வேங்கடராமையர் என்ற ராமன் பேர் கொண்டே இரண்டு சங்கீத வித்வான்கள். அவர்கள் சீர்காழிக்கு கிட்டேயுள்ள சட்டநாதபுரத்தைச் சேர்ந்தவர்கள். கவிராயரிடம் தமிழ் கற்றுக்கொண்ட மாணாக்கர்கள். சங்கீதத்தில் பாஷை ஜாதி சண்டை. எந்த ஃபீல்டில் ஆகட்டும் சம்பந்தமில்லாமல் நம் பாஷை பிரத்யார் பாஷை, இந்த ஜாதி அந்த ஜாதி என்று பேதம் கற்பித்து துவேஷத்தை பரப்பிக் கொண்டு வருவதாக தற்காலத்தில் ஒரு துர்பாக்கியமான போக்கு ஏற்பட்டிருக்கிறது. சங்கீதத்திலும் அப்படி கொண்டு வந்து இப்போது திருமூர்த்திகள் என்றே அதில் போற்றப்படுகிறவர்களையும் அவர்களுக்கு முந்தையே தமிழில் பாடிய கவிராயர் முத்துத்தாண்டவர் மாதிரியானவர்களையும் பாஷை ஜாதி பேதத்தை காட்டி பிரித்து வைத்து ஒரு துவேஷ பிரச்சாரம் ஆரம்பித்திருப்பதாக கேள்வி. வாஸ்தவத்திலோ அந்த மாதிரி பேத எண்ணத்தினால் அந்த திருமூர்த்திகளை நிர்ணயம் பண்ணவே இல்லை. அந்த காலத்தில் எப்படியெல்லாம் பேதம் பார்க்கவே இல்லை.
இப்போது என்ன பார்த்தோம்? அந்த இரண்டு பிராமணர்கள் ஒரு நீருபூசி வேளாளரிடம் தமிழ் படித்திருக்கிறார்கள். அந்த ஆசிரியரோ அந்த சிஷ்யர்களைக் கொண்டே தம்முடைய பாட்டுக்களை சங்கீத சாகித்யமாக மெருகேற்றிக் கொண்டிருக்கிறார். வாக்கேயக்காரர்கள் என்பதாக சாகித்யம் சங்கீதம் இரண்டையும் ஒருத்தரே ஒரு சேர அமைப்பவர்களாக இருப்பவர்களுக்கே முதல் மரியாதை பண்ண வேண்டும் என்ற அபிப்பிராயத்திலேயே திருமூர்த்திகள் என்று தற்போது இருக்கிற அந்த மூன்று பேரை அப்படி உசத்தி வைத்திருக்கலாம். சங்கீதம் என்ற முறையில் ராகபாவம், தாளக்கட்டு ஆகியன எதில் என்ன தரம் என்று சங்கீத வித்வான்களுக்கு தானே தெரியும். அதை பார்த்துத்தான் அவர்கள் சாகித்ய கர்த்தாக்களுக்கு ஸ்தானம் கொடுத்தார்களே தவிர ஜாதியை பார்த்தோ பாஷையை பார்த்தோ இல்லை. பாஷையை பார்த்திருந்தால் சம்ஸ்கிருதத்திலேயே பாடிய தீட்சிதர் ஒருத்தரையே ஏகமூர்த்தியாக வைத்திருக்க வேண்டும். தெலுங்கிலே பாடிய தியாகையர், சியாமா சாஸ்திரிகள் ஆகிய இரண்டு பேரை மூன்றிலே இரண்டு மெஜாரிட்டியாக சேர்த்து திருமூர்த்தியாக்கியிருக்க வேண்டியது இல்லை. துரதிருஷ்டம், அந்த மூன்று பேரும் ஒரே ஜாதியாக இருந்துவிட்டார்கள். அதனால்தான் டிஸ்கிரிமினேஷன் குற்றச்சாட்டு. உள்ளதை உள்ளபடி பார்த்துத்தான், இல்லாத பொல்லாத உள்நோக்கங்கள் கற்பிக்காமல் எல்லா ஜாதி சங்கீத வித்வான்களும் பாடி வந்திருக்கிறார்கள். ஐயர்வாள் கிருதிகளை விசேஷமாக பிரச்சாரம் செய்தவர்களில் முக்கியமான இரண்டு பேர் காஞ்சிபுரம் நாயனா பிள்ளையும் கீவளூர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையும் ஆவார்கள். சியாமா சாஸ்திரிகள் கிருதிகள், தீட்சிதர் கிருதிகளில் கூட அநேகம் வீணைதனத்தின் மூலம்தான் பிரச்சாரத்திற்கு வந்திருப்பதாக தெரிகிறது. மேளக்காரர்கள் ஏராளமாக தியாகையர் கிருதிகளையே வாசித்து வந்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கத்தில் பூணூல் போட்டிருப்பது போல் ஜாடையில் காட்டி ஸ்ரீசரணர் சொல்கிறார். வித்வான்கள் நிறையவே தமிழ் பாட்டுக்கள் கவிராயர், முத்துத்தாண்டவர், மாரிமுத்தா பிள்ளை, பாபவிநாசம் முதலியார் முதலியவர்கள் போட்ட பாட்டுக்கள், தாயுமானவர் பாடல்கள், அருட்பா அப்பர் சுவாமிகள் தேவாரம் எல்லாம் பாடித்தான் வந்திருக்கிறார்கள். நானும் குழந்தை நாளில் இருந்தே பாட்டு கேட்டிருக்கிறேன். சுவாமிகளானதற்கு அப்புறம் ஐம்பது வருஷத்திற்கு மேலாக எல்லா பெரிய வித்வான்களும் இங்கேயே வந்து பாடியிருக்கிறார்கள். மேளம், வீணை, ஃப்ளூட் இத்தியாதிகளும் வாசித்திருக்கிறார்கள். பாட்டு செலக்ஷனில் ஜாதி வித்தியாசம், பாஷா வித்தியாசம் கொஞ்சம் கூட தலை தூக்கினதாக தெரிந்ததில்லை. பேதமே வேண்டாம், சமரசம் சமரசம் என்று சொல்லிவிட்டு அதை பற்றி பேசியே சர்ச்சை மூட்ட வேண்டாம். விஷயத்திற்கு போகிறேன். ஏற்கனவே ரொம்ப டிலே பண்ணியாச்சு. ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றம். கவிராயர் ராமநாடகம் பண்ணி முடித்தவுடன் பூர்வத்தில் கம்பர் ஸ்ரீரங்கத்தில்தான் அவருடைய ராமாயணத்தை அரங்கேற்றி இருந்ததால் தாமும் அதே மாதிரி செய்யலாம் என்று உத்தேசித்தார். திருவரங்கத்திலேயே அரங்கேற்றப்படி ஸ்ரீரங்கத்தின் வித்வத் சமூக பெரியவர்களின் அங்கீகாரம் நூலுக்கு நல்ல பெயரை புகழை கொடுக்கும் என்று ரொம்ப காலமாக இருந்து வந்தது. அப்படியே அங்கே போய் கம்பராமாயணம் அரங்கேற்றம் நடந்த பங்குனி ஹஸ்த தினத்தன்றே தம் நூலை அரங்கேற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்தார். கம்பர் அரங்கேற்றிய அதே சந்நிதியில்.
ராமாயணத்தை ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றுவதில் ரொம்ப பொருத்தம் உண்டு. என்னவென்றால் ஸ்ரீ ரங்கநாத விக்கிரகம்தான் ராமர் அவதரித்த இக்ஷ்வாகு வம்ச ராஜாக்களின் குலதெய்வம். ராமரும் வனவாசம் முடித்து திரும்பியவுடன் அதற்குத்தான் பூஜை பண்ணினார், தொடர்ந்தும் பண்ணியிருப்பார். ஆனால் அவருடைய தயாள குணத்தினால், ஸ்நேக பாவத்திலே பிறந்த தியாகத்தினால் பட்டாபிஷேகம் பார்த்துவிட்டு விபீஷணர் லங்கைக்கு திரும்பின போது அவருக்கு ரொம்ப பெரிய கிஃப்டாக ஒன்று கொடுக்க வேண்டும் என்று நினைத்து இக்ஷ்வாகு குல தெய்வமும் குல தனமுமான ரங்க விக்கிரகத்தையே கொடுத்து விட்டார். விக்னேஸ்வரர் தான் புண்ணியம் கட்டிக்கொண்டு ட்ரிக்குகள் பண்ணி அது இந்தியாவை விட்டு போகாமல் ஸ்ரீரங்கத்திலே இருக்கும்படியாக பண்ணினார். காவிய நாயகனான ராமனுடைய குல தெய்வத்தின் க்ஷேத்திரத்திலேயே அவனை பற்றிய காவியத்துக்கு அரங்கேற்றப்படி செய்வது பொருத்தம்தானே. ஸ்ரீரங்கம் வந்து அரங்கேற்றத்திற்கு ஏற்பாடு பண்ணிக் கொண்டிருந்த கவிராயரிடம் அந்த ஸ்தலத்து பெரியவர்கள், ரங்கநாத ஆலயத்தில் அரங்கேற்றுகிறீர், ஆனபடியால் முதலில் அவர் மேலே ஒரு பாட்டு போடும் என்று சொன்னார்கள். கவிராயர் அப்படியே பண்ணினார். கவிராயரின் ஸ்ரீரங்கநாத பாடல் அதுதான் நான் சொன்ன நிந்தாஸ்துதி பாட்டு. என் நினைவிலே இப்ப கொஞ்ச நாளாக சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் பாட்டு, உங்களுக்கும் தெரிவிக்க ஆசைப்படும் பாட்டு. முன்னெல்லாம் இங்கே வருகிற ரொம்ப பேர் பாடி காட்டின பாட்டுத்தான் அது. ஆனால் அப்படி ஃபேமஸாக இருந்தது கொஞ்ச வருஷமாக காதில் படவே இல்லை. எனக்கு பாட வராது, இருந்த தொண்டையும் போய்விட்டது. பரவாயில்லை, இப்போது சாகித்யம்தான் முக்கியம், சங்கீதமில்லை. அதனால் டெக்ஸ்டை மட்டும் சொல்கிறேன். இப்படி சொன்னாலும் நல்ல இசை புலமையும் குரலும் கொண்ட ஸ்ரீசரணர் இப்பாடலையும் பின்னர் வர இருக்கும் இன்னொரு பாடலையும் வசனமாகச் சொல்லிப் போகும்போது ஆங்காங்கே மனதுக்குள்ளேயோ மெல்லிசாகவோ வாய்விட்டும் கூடவோ அழகாக பாடவும் தான் செய்தார். அரங்கம் என்று சபை கூட்டி அங்கே சுவாமி படுத்துக் கொண்டிருப்பது விசித்திரமாக இருக்கிறது என்று முன்னே பார்த்தோம் இல்லையா? அதையேதான் கவிராயர் டாபிக்காக எடுத்துக்கொண்டு படுத்துக் கொண்டதற்கு காரணம் இதுவா, இல்லாவிட்டால் இதுவா என்று நிறைய கேள்வி அடுக்கிக் கொண்டே போகிறார். அதிலே ஹாஸ்யம் பரிகாசம் எல்லாம் இருக்கும். ஆனாலும் வெடித்துக் கொண்டு வராமல் ஹாஸ்ய வெடி என்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சூக்ஷ்ம நயத்தோடு மறைமுகமாகவே இருக்கும். ஏன் பள்ளி கொண்டீரையா என்று முதல் கேள்வி. ஏன் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீரங்கநாதரே, நீ ஏன் பள்ளி கொண்டீரையா? அதுதான் பல்லவி. அப்புறம் அனுபல்லவி. அதிலே நிந்தாஸ்துதி எதுவுமில்லாமல் ஸ்ரீரங்கத்தை பற்றி பேர் சொல்லாமல் அழகான கவிதை பாஷையில் காவேரி வர்ணனையுடன் காவேரியின் பெயரையும் சொல்லாமல் பாடியிருக்கிறார். காவேரி இரண்டாக பிரிந்து ஓடுகிற இடமாகத்தானே ஸ்ரீரங்கம் இருக்கிறது, அதைச் சொல்கிறார். ஆம்பல் பூத்த செய்ய பருவத மடுவிலே அவதரித்த இரண்டு ஆற்று நடுவிலே ஏன் பள்ளி கொண்டீரையா?
ஆம்பல் பூத்தசைய பர்வத மடுவிலே என்றால் ஆம்பல் என்கிற அல்லிஜாதி புஷ்பம் பூத்து அசைந்து ஆடுகிற மலை சுனையில் என்று அர்த்தம் இல்லை. பூத்தசைய என்பது பூத்து அசைய என்று இரண்டு வார்த்தையாக பிரியாது. பூத்த ஒரு வார்த்தை, சைய ஒரு வார்த்தை என்றே பிரியும். சையம் என்பது சஹ்யம் என்ற சம்ஸ்கிருத வார்த்தையின் திரிபு. மத்தியம் என்பது மையம் என்று தமிழில் ஆன மாதிரி சஹ்யம் என்பது சையமாயிருக்கிறது. சஹ்ய பர்வதம் சஹ்யாத்ரி என்று மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிறது. அதில் உள்ள ஒரு சுனைதான் தலைக்காவேரி என்று காவேரியின் உற்பத்தி ஸ்தானமாக இருப்பது. கொடகு தேசத்தில் உள்ள அங்கே பிறந்து முன்னே மைசூர் ராஜ்யமாயிருந்த கன்னட தேசம் வழியாக பாய்ந்து சேலம் ஜில்லாவிலே தமிழ் தேசத்துக்குள் பிரவேசித்து அப்புறம் திருச்சிராப்பள்ளிக்கு வருகிற காவேரி அங்கே காவேரி என்று கொள்ளிடம் என்று இரண்டாக பிரிகிற இடத்திலே ஸ்ரீரங்கம் இருக்கிறது. அதை இரண்டு பக்கமும் அணைத்து கொண்டு காவேரி பாய்கிறாள். கல்யாணப் பெண் வரனுக்கு மாலை போடுகிறது வழக்கம் என்றால் இங்கேயோ அப்படி காவேரி கல்யாணப் பெண்ணான போது தானே மாலையாகி திருமாலை இரண்டு பக்கமுமாக அணைத்துக் கொண்டிருக்கிறாள். அதனால் அந்த ஸ்ரீரங்கநாதனை லக்ஷ்மி நாராயணன் சீதாராமன் என்கிற மாதிரி அவள் பேர் சேர்த்து, அதுவும் முன்னாடியே சேர்த்து, மிஸ்ஸஸில் பத்னி பேருக்கு முன்னாடி புருஷன் பேர் சேர்கிற மாதிரி இல்லாமல் இங்கே மிஸ்டர் பேருக்கு முந்தி மிஸ்ஸஸ் பேர் சேர்த்து காவேரி ரங்கன் என்று சொல்வதாயிருக்கிறது. உபய காவேரி என்று இரண்டாக பிரிந்து ஏற்பட்ட இடமத்தியிலே சுவாமி பள்ளி கொண்டிருப்பதைத்தான் இரண்டாற்றின் நடுவிலே என்று பாடியிருக்கிறார். காவேரி சஹ்யாத்திரியில் உற்பத்தியாவதை அவள் புனிதமான திவ்ய தீர்த்தமானதால் உற்பத்தி என்று சொன்னால் போதாது என்று அவதாரம் பண்ணினதாகவே அவதரித்து என்று உசத்தி சொல்லியிருக்கிறார். அவதாரம் என்ற வார்த்தையை போட்டாரோ இல்லையோ, அவருக்கு ரங்கநாதனின் அவதாரமான ராமச்சந்திர மூர்த்தியிடமே மனஸ் போய்விட்டது. சந்தர்ப்பவசாத் அவர் ரங்கநாதனை பாடும்படி ஏற்பட்டாலும் அவருக்கு பிடிமானம் என்னவோ ராமனிடம், ராம கதையிடம்தான். அதனால் பல்லவி அனுபல்லவிகளில் க்ஷேத்திரமூர்த்தியை பிரஸ்தாவித்தாயிற்று. அது போதும் என்று சரணத்தில் இஷ்டமூர்த்தியான ராமனுக்கே பாலகாண்டம் தொடங்கி அவன் கதைக்கே போய் பாட ஆரம்பித்து விட்டார். வியங்கமான மறைமுகமான நிந்தாஸ்துதியும் இங்கே இருந்துதான் ஆரம்பம். இஷ்டமானவர்களிடம்தானே சுவாதீனம். கோசிகன் சொல் குறித்ததற்கோ, கோசிகன் என்பது குசிக வம்சத்தில் பிறந்ததால் விஸ்வாமித்திரருக்கு ஏற்பட்ட பெயர்.